ஒன்றா இருக்கிறது கிடையாது. அதுபோல் இவருக்கு வந்து படைத்த அந்த ரெண்டு மகன்களுமே ஒருத்தன் வந்து நல்லதை பற்றியே சிந்திக்கிறான், இன்னொருத்தன் வந்து கெட்டதை பற்றியே சிந்திக்கிறான். என்ன பண்ணுறது? நல்ல விஞ்ஞானியாகவும் இவன் கெட்ட விஞ்ஞானியாகவும் மாறினான். நல்ல விஞ்ஞானியாகிய ராமு வந்து வந்து விவசாயத்தை பற்றி சிந்திக்கிறான். உங்கள் அண்ணனுக்கு தெரியல உண்மையிலேயே என்னடா அது இந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து சின்ன வயசுலேருந்து அன்பு செலுத்தின தன்னுடைய காதலி திடீர்னு தம்பியை தான் லவ் பண்ணுவேன்னு போயிட்டாலே இது என்னது எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வினோதமாக ஒரு வித்தியாசமாக இருந்தது. சரி, இருந்தாலும் இந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது இதெல்லாமா, சரி அவள் என்ன நினைக்கிறாளோ தன் காதலி என்ன நினைக்கிறாளோ அப்படியே போயிட்டுன்னு சொல்லிட்டு இழந்த துயரம். இன்னொரு பக்கம் இந்த நாட்டிற்காக ஒரு கேவலமான ஒரு தீவிரவாதம், தீவிரமான ஒரு அறிவியல் காரணம் அழிச்சிட்டேன்னு ஒரு சந்தோஷம். வணக்கம். இன்னைக்கு ஒரு இந்திய சினிமா வரலாற்றிலே இதுவரையும் யாரும் சொல்லப்படாத ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் அந்த யூடியூப் நேயர்களுக்கு சொல்ல போகிறேன். நான் சொல்லக்கூடிய அந்த கருத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் சம்பந்தப்பட்ட அருமையான ஒரு கதை. அறிவியல் ஆராய்ச்சி கூடத்தில் மாதவன் சொல்லிட்டு ஒருத்தர் வேலை பார்க்குறாரு. பெரிய ஒரு விஞ்ஞானி. நம்ம அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை சொல்வது போல் ஒரு பெரிய அளவில் வந்து எந்த தன்னலமும் இல்லாத ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டுமே பையங்க. ஒருத்தன் பேர் ராமு, இன்னொருத்தன் பேர் சோமு. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய அரவணைப்பில், அம்மா கிடையாது, அப்பாவுடைய அரவணைப்பில் கஷ்டப்பட்டு வந்து வளர்த்து அவர்களை வந்து தன்னை போலவே ஒரு விஞ்ஞானியாக மாற்றிருக்காரு. ராமும் ஒரு விஞ்ஞானி ஆயிரான், சோமுவும் விஞ்ஞானி ஆயிரான். என்றைக்குமே பாருங்கள், 5 விரலும் ஒன்றா இருக்கிறது கிடையாது. அதுபோல் இவருக்கு வந்து படைத்த அந்த ரெண்டு மகன்களுமே ஒருத்தன் வந்து நல்லதை பற்றியே சிந்திக்கிறான், இன்னொருத்தன் வந்து கெட்டதை பற்றியே சிந்திக்கிறான். என்ன பண்ணுறது? நல்ல விஞ்ஞானியாகவும் இவன் கெட்ட விஞ்ஞானியாகவும் மாறினான். நல்ல விஞ்ஞானியாகிய ராமு வந்து வந்து விவசாயத்தை பற்றி சிந்திக்கிறான். விவசாயியில் வந்து மனிதர்கள் எல்லாம் சரியாக கிடைக்க மாட்றாங்க, எல்லாமே 100 நாள் வேலைக்கு போய் சோம்பேறி ஆகிட்டாங்க. நாளைக்கு இப்படியே எதிர்காலம் போயிடுச்சுன்னா சாப்பாடே கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம வந்துடக்கூடாது. இதை வந்து தவிர்ப்பதற்காக நம்ம ரோபோக்கள் நம்ம வந்து தயாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அதுவே செய்யக்கூடிய மனிதர்கள் இல்லாமல் குறைந்த மனிதர்களை வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய ரோபோக்களை வந்து இவன் உருவாக்குறான். அந்த ரோபோக்கள் வந்து எல்லா வேலையும் செஞ்சு சக்ஸஸ் ஆகிடுது. ஒரு பெரிய அளவில் வந்து நாட்டில் வந்து அவனுக்கு ஒரு பெரிய புகழ் உண்டாயிடுது. இதில் வந்து அது உண்டான பிறகு பார்த்திங்கன்னா இந்த விவசாயிகள் எல்லாம் ஒரு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ரோபோக்களை வச்சு மனிதர்களை விட்டுட்டு ரோபோக்களுக்கு வேலை கொடுத்துட்றாங்க, அதனால் எங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடுது அப்படின்னு சொல்லி இதுவரையும் சும்மா வந்து வீட்டில் உட்காந்து கிடந்த அந்த சோம்பேறிகள்லாம் வந்து விவசாயிகளே சில சோம்பேறிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த சோம்பேறிகள் வந்து நேராக வந்து இல்லை இல்லை எங்களுக்கு ரோபோக்கள் எல்லாம் வந்து செய்யக்கூடாது, நாங்களே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிடுறாங்க. ஸோ இது ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்குது. ஏன்னா இது மாதிரி போராட்டங்கள் பண்ணால் கூட இப்பயாவது அந்த ரோபோக்கள் வருதேன்ற ஒரு ஆதங்கத்தில் விவசாயிகள் எல்லாம் வந்து விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா அது ஒரு வகையில் நல்லதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஒரு ரோபோ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு 500 ரூபா, அதிகபட்சம் ஒரு 300 ரூபாவது கொடுக்கலைன்னா அவனால் வேலை செய்ய முடியாது. அது ஒரு மேன் பவர், அவங்கள குறையெல்லாம் கிடையாது. உண்மை, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு அந்த 300 ரூபா என்பது கம்மி தான். ஸோ அந்த 300 ரூபா வைத்து விவசாயிகளுக்கு சம்பளம் கொடுக்கறத இந்த ரோபோ வெறும் 10 ரூபாவில் பண்ணிடுது. ஸோ அவனுக்கு என்ன ஆகிடுது, உங்களுக்கு என்ன மழை பெஞ்சாலும் சரி அரசாங்கம் வந்து நிவாரணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரோபோக்கள் தான் பண்ணுது வேலையெல்லாம். அதனால் வந்து 1000 கொடுக்க வேண்டிய இடத்துல வெறும் 100 ரூபா கொடுத்தா போதும். ஸோ அரசாங்கத்துக்கும் சுமை கம்மி. ஸோ இயற்கைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி நினச்சி தான் அந்த ரோபோக்களை அந்த விஞ்ஞானி உருவாக்கினார். ராமு என்ற ஒரு விஞ்ஞானியே அந்த ரோபோக்களை உருவாக்கினார். ஸோ அந்த ரோபோக்களை உருவாக்குனதுனால வந்து விவசாயம் எல்லாம் நல்லா இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே நம்ம சோமு பக்கம் வருவோம். அவர் என்ன நினச்சாருன்னா, சூப்பர் ஒரு விஷயத்தை வந்து நினச்சார். தன்னுடைய மனிதனுடைய மூளை, அவனுடைய என்னென்ன இருக்குதோ, முகம் மட்டும்தான் அவன் முகம் இருக்கணும், ஆனால் மூளை அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இவனுடைய மூளை அவனுக்கும் கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி அங்கே இருக்கணும். அந்த காலத்தில் நம்ம சொன்னோம், கூடு விட்டு கூடு பாயிறது என்பது நம்ம எல்லாம் கேலியாக ஒரு விளையாட்டு விஷயமாக நினச்சி கொண்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்துங்க, சாதாரணமாக செல்போன்கள் வந்து விட்டது அல்லவா? இப்போ செல்போன்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? அது கூடு விட்டு கூடு பாயிற விஷயம் தானே உங்களுக்கு. இங்கே இருக்கிறது அங்கே தூக்கி போகிறோம், அங்கே இருக்கிறது அங்கே தூக்கி போகிறோம், எங்கேயோ நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் நிகழ்வுகள் வந்து இன்றைக்கி நம்ம கேலியாக பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே நாளை சரித்திரமாக வரப்படும் போது, இல்லை வந்து இயல்பாக வரப்படும் போது நமக்கு அதெல்லாம் வந்து சாதாரண விஷயமா போயிடும். அந்த கால தீப்பெட்டியை வச்சு தான் நம்ம வந்து சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு பேசிக்கு. அந்த பேசிக்கை ஒரு 2 பேர் தீப்பெட்டி வச்சு விளையாடும் போது மூணாவது பிள்ளை என்ன யோசிச்சிச்சு, எதுக்கு தீப்பெட்டி வச்சு விளையாடணும், தீப்பெட்டியே கயிறே இல்லாமல் எப்படி நம்ம பேச முடியும்னு யோசிப்போம்னு சொல்லிட்டு அவர் கம்பியை உருவாக்குச்சு. இப்படி தான் வந்து ஒரு ஒரு விஷயமே வந்து உருவாக்கி இன்னைக்கு வந்து இந்த அறிவியல் முன்னேற்றம் இந்த அளவில் இருக்குது. அதனால் வந்து நம்மளை வந்து இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் வாட்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானமானது, அறிவியலானது முன்னேற்றம் கண்டுள்ளது. ஸோ அந்த பையனுக்கு கதை வருவோம். இந்த மாதிரி மூளையை வந்து மூளையாக மாற்றக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாமே கற்றுக்கிட்டார் அவர். இப்போ அவருக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஆனால் வந்து யார்கிட்டையுமே அவர் சொல்லலை. ஏன்னா சொன்னால் அது பெரிய அளவில் போயிடுமேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணி வச்சுக்கிட்டார். இதில் ஒரே ஒரு கோடீஸ்வரன் ஒருத்தர் தான், பல கோடீஸ்வரன், 2000 கோடி இவனுக்கு கொடுத்து இவனுடைய அந்த ரிசர்ச்சை அவன் வந்து வாங்குறான். வாங்கி அவங்க சொத்துக்காக தன்னோட அண்ணன் தம்பி அவங்க 2 பேரும் தம்பியை அழிப்பதற்காக அண்ணனை வாங்கி இந்த மூளையை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவனை அழிச்சிடுறான். ஸோ அதை அழித்த உடனே இவனுக்கு வந்து நம்பிக்கை வந்துடுது. உடனே என்ன பண்ணிடுறான், தன்னுடைய சொத்துக்களில் வந்து ஒரு 500 கோடியை கொண்டு போய் இந்த விஞ்ஞானியை கொடுத்துட்றான். இந்த நீ வச்சுக்க, இந்த ரகசியம் நமக்குள்ளே இருக்கட்டும், நீ கண்டுபிடிச்ச இந்த கண்டுபிடிப்பை வெளியே யாருக்கும் தெரியாத அளவிற்கு செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஸோ இந்த ஒரு நிகழ்வுகள் நடந்துருது.
இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவாங்க. ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மூளையை பயன்படுத்தி அவருடைய காதலியினுடைய மூளையை வேற மாற்றி இவன் என்ன பண்ணியிருப்பான், அந்த காதலியை தன்வசப்படுத்திக்குவான். இது உங்கள் அண்ணனுக்கு தெரியல. உண்மையிலேயே என்னடா அது இந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து சின்ன வயசுலேருந்து அன்பு செலுத்தின தன்னுடைய காதலி திடீர்னு தம்பியை தான் லவ் பண்ணுவேன்னு போயிட்டாலே இது என்னது, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வினோதமாக ஒரு வித்தியாசமாக இருந்தது. சரி, இருந்தாலும் இந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது இதெல்லாமா, சரி அவள் என்ன நினைக்கிறாளோ, தன் காதலி என்ன நினைக்கிறாளோ அப்படியே போயிட்டுன்னு சொல்லிட்டு தன் காதலை விட்டு கொடுத்து விடுகிறான். ஆனால் வந்து இவன் என்ன பண்ணுறான், அவன் காதலியை கூட்டிகிட்டு வந்து பயங்கர டார்ச்சர் செய்கிறான். அவனுக்கு தான் விஞ்ஞான அறிவியல் முன்னேற்றம்லாம் தெரியுமே, அந்த ஊசி போட்டு இந்த ஊசி போட்டு அவளை ஒரு ரூமில் அடைச்சி வச்சு பயங்கர டார்ச்சர் பண்ணுறான். இந்த விஷயம்லாம் யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு மறைமுகமாக எல்லா காரியத்தையும் செய்கிறான். ஏன்னா டார்ச்சர் பண்ணுறது இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் எவனாவது அடிபட்டுட்டான்னா மற்றவங்களாம் அழுதுகிட்டு இருப்பாங்க, இவன் சிரிச்சுக்கிட்டு இருப்பான் ஒரு ஓரத்தில் போய். ஸோ இது அவனுடைய கேரக்டர், அது மாற்றிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இவன் வந்து ஒரு விஞ்ஞானி ஆகிட்டான், வேற இப்போ ஒன்றும் செய்ய முடியாது அவனை. அதனால் அவன் எல்லா விதமான காரியங்களையும் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருந்தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்படி ஒரு நிகழ்வுகள் வரப்படும் போது கடைசியில் வந்து இவனுடைய காதலியே இந்த மாதிரி பண்ணிட்டான், நாளைக்கு உங்கள் அப்பாவே வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு வந்து தன்னை வந்து சின்ன வயசில் அடித்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொண்டு அப்பாவுடைய மூளையை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான் இன்னொருத்தருக்கு, இன்னொரு மூளையை கொண்டு வந்து விட்றான். இது மாதிரி நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தி அவனுடைய அந்த சந்தோஷத்தை அவன் வந்து அனுபவிச்சுக்கிறான். இந்த மாதிரி சந்தோஷங்களை அனுப்பக்கூடியவர்கள் இருக்கும்போது இவங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிந்து விடுகிறது. ஒரு சமயம் வந்து என்ன பண்ணுறான், போய் கம்ப்யூட்டரில் ரெக்கார்ட் பண்ணுறான். ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு ஒரு விஷயமா தன்னுடைய, அவனுக்கு ஒரு பழக்கம் உண்டு, டைரி எழுதுகிற பழக்கம் மாதிரி கம்ப்யூட்டரில் போய் தன்னை பற்றி அன்னன்னைக்கு என்ன நடந்ததுன்றலாம் அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணுவான். இதை வந்து ஒரு மறைவில் இருந்து இவங்க அண்ணன் வந்து பார்த்துட்றான். பார்த்தோன்னே உனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. சரி, இவன் என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிக்கொண்டு இருக்கப்படும் பொழுதுதான் இவங்க அண்ணனுக்கு என்னதான் இருந்தாலும் கெட்ட விஞ்ஞானத்தினால கெட்ட அறிவியல்னால இந்த நாடே வந்து நாசமாக போயிடும், அதனால் தம்பிக்கு போய் அறிவுரை சொல்லுவோம்னு சொல்லிட்டு இதை போய் சொல்கிறான். தம்பி, நீ கெட்ட விஷயங்கள்லாம் எதுவும் செய்யாத, கேளு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறான். ஆனால் வந்து என்னதான் சொன்னாலும் கெட்ட விஷயங்கள் சொன்னால் கூட கேட்குற மாதிரி அவங்க தம்பி இல்லை. சரி, வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நம் நாட்டை கெடுக்கக்கூடிய ஒரு தீவிரவாதிக்கு அவன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடறான். அது இவனால் பொறுக்கவே முடியல. இது வந்து தன்னோட அப்பாவையும் இப்படி ஆக்கிட்டான், தன் காதலையும் இப்படி ஆக்கிட்டான். இந்த நாட்டையே வந்து நம்ம எந்த அறிவியல் முன்னேற்றம் நாட்டிற்காக நம்ம பயிடுபடணும்னு நினைச்சோமோ அந்த அறிவியல் முன்னேற்றத்தை இவன் இப்படி செஞ்சுட்டான்னு சொன்ன உடனே இவங்க அண்ணனுக்கு கோவம் வந்துடுது. வேற வழி இல்லாமல் தன் பாசத்தை காட்டி அவன் என்ன பண்ணுறான், சாப்பிட்ற சாப்பாட்டில் பாய்சன் வச்சிடுறான். இவன் வந்து என்னைக்கு இருந்தாலும் அண்ணனா இதை செய்ய போகிறான், அதெல்லாம் வந்து எல்லா அது மாதிரிலாம் எண்ணங்கள் அவனுக்கு இல்லை. தனக்கு வந்து இப்படிலாம் விஷம் கொடுப்பாங்க அண்ணன் அப்படிலாம் அவன் நினச்சி பார்க்கல. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க, சாப்பிட்றான். நல்லா சாப்பிட்டு முடித்த உடனே அவன் இறந்து விடுகிறான். இப்போ உங்கள் அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு பக்கம் இந்த தம்பி இழந்த துயரம், இன்னொரு பக்கம் இந்த நாட்டிற்காக ஒரு கேவலமான ஒரு தீவிரவாதம், தீவிரமான ஒரு அறிவியல் காரணம் அழிச்சிட்டேன்னு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி மனசுக்குள்ள அப்படியே ஒரு சந்தோஷத்தோட அன்னைக்கு அடுத்த நாள் தீபாவளி எல்லாரும் பட்டாசு வெடிக்கும்போது இவனும் சேர்ந்து பட்டாசு வெடிக்கிறான். எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, என்னடா அது தம்பி இறந்துருக்கிறான், கொஞ்சம் கூட வந்து சந்தோஷம் இல்லை, ஒரு துயரம் கூட இல்லாமல் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கானேன்னு அப்படின்னு பார்க்குறாங்க. அவன் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. அவன் பட்டாசு வெடிச்சு கொண்டு அழுது கொண்டே பட்டாசு வெடித்து கொண்டு இருக்கின்றான். இப்படி இருக்கிறாங்கங்க. இந்த மாதிரி வந்து மனிதர்கள் இருக்கிறதுனால தான் நம்மளமாய் மனிதர்கள் நிம்மதியாக இங்கே வாழ முடிகிறது. அந்த எல்லையிலே ஒரு இராணுவ வீரன் எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுங்களா? அத்தனை கஷ்டத்தில் படுவதனால தான் நாம் இங்கு உள்ளே சந்தோஷமாக நடமாடிக்கொண்டிருக்கிறோம். அவன் மட்டும் இல்லை, அவன் மட்டும் சுயநலவாதியாக இருந்திருந்தால் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதனால இந்த மாதிரி மனிதர்கள், அதாவது ஒருத்தன் வாழ்றதுக்காக வந்து அத்தனை மக்களும் சேர்ந்து அத்தனை மக்களுக்கு அவன் தொல்லை கொடுக்குறான்னு தெரிஞ்சா அவனை அழிப்பதில் தவறில்லைன்னு குரான் சொல்லுது. அதே மாதிரி தான் சொல்றேன் நான். சில மனிதர்கள், கெட்ட மனிதர்கள், அதாவது நமக்கெல்லாம் தேவையில்லாமல் இப்படி வந்து நம்ம நாட்டையே கொலை பண்ணக்கூடிய மனிதர்களை நாம் அழிக்க வேண்டும். அதனால தான் தீவிரவாதமே வேணாம். தீவிரவாதம் வந்துச்சுன்னா நம்ம நாடு இப்படி இந்த காலத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணமே நம்ம பொருளாதாரத்துலேருந்து எல்லாமே கஷ்டப்படுறதுக்கு காரணம் இந்த தீவிரவாதம் தான். தீவிரவாதத்தை ஒழிப்போம். நாம் நல்லபடியாக நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டிற்கு நல்ல செல்வத்தை கொடுப்போம். நல்ல செல்வத்தை கொடுப்போம்னு சொல்றது நான் நல்ல செல்வம் என்பது நல்ல வந்து சந்ததிகளை கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் அடுத்த ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களுடைய இயக்குனர், சினிமா இயக்குனர் ஹிட்லர் ராமசாமி. நன்றி யூடியூப் நேயர்களே, நன்றி.